நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்தி.
வாழ்க்கையை சுதந்திரமாக அனுபவிக்க வேண்டுமென நிர்வாணமாக மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் கைது. இலங்கை தொடர்பில் ஜெனீவாவில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை. மட்டக்களப்பு கல்லடி பிரதான வீதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் படுகாயமடைந்தவர் உயிரிழப்பு. தனது உள்ளாடைக்குள் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பிலிருந்து கண்டிக்கு அதிக சக்தி வாய்ந்த மோட்டார் சைக்கிளில் ஆடையின்றி நிர்வாணமாக பயணித்த இளைஞன் ஒருவரை வீதி தடைகளை பயன்படுத்தி மிகவும் சிரமப்பட்டு கைது செய்ததாக கடுகண்ணாவை போலீசார் தெரிவித்தனர். கண்டி கொழும்பு பிரதான வீதியில் அதிக சக்தி வாய்ந்த மோட்டார் சைக்கிளில் அந்த இளைஞன் பயணிப்பதை போலீஸ் அதிகாரிகள் கவனித்து அவரை கைது செய்ய பின்தொடர்ந்த போதிலும் அவர்களில் எவராலும் குறித்த இளைஞனை அடைய முடியவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். கேகாலை மற்றும் மாவனெல்லை போலீசார் அந்த நபரை துரத்தி சென்ற போதிலும் அவர்களாலும் குறிப்பிட்ட இளைஞனை கைது செய்ய முடியவில்லை. கடுகண்ணாவை மற்றும் பேராதனை போலீசாருக்கு தகவல் தெரிவித்த பின்னர் கடுகண்ணாவை போலீசார் வீதி தடைகளை பயன்படுத்தி வாகனங்களை தடுத்து அந்த நபரை பிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளின் பொழுது அவர் பீதுரு தாலகாலவை பார்வையிட வந்ததாக கூறினார். அவர் அகங்கமவிலிருந்து வந்து கொழும்பிலுள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியதாகவும் கடந்த திங்கட்கிழமை 3ஆம் தேதி காலை புறப்பட்டு தனது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்ததாகவும் அவ்வப்பொழுது தான் அணிந்திருந்த ஆடைகளை கழற்றி வீசிவிட்டதாகவும் கூறினார். வாழ்க்கையை சுதந்திரமாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அவர் தனது ஆடைகளை இவ்வாறு கழற்றி வீசியதாகவும் அவர் பயன்படுத்தி வந்த ஆப்பிள் கையடக்க தொலைபேசியையும் வழியில் தூக்கி எறிந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளார் என போலீசார் கூறியுள்ளனர். இலங்கை தொடர்பில் ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான பல நாடுகள் கூட்டாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளன. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வுடன் இணைந்ததாக குறித்த அறிக்கை கடந்த திங்கட்கிழமை 3ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய ராச்சியத்துடன் கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மாசிடோனியா ஆகிய நாடுகள் இணைந்து இந்த வாய்மொழி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற அமைதியான தேர்தல்கள் தொடர்பாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பாகவும் இந்த அறிக்கையில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. நிலங்களை மீள ஒப்படைத்தல், நல்லிணக்கத்தை ஏற்படுத்துதல், வீதி தடைகளை அகற்றுதல் மற்றும் வடக்கு கிழக்கு சமூகத்திற்கு கடந்த காலத்தை நினைவு கூர்ந்து நினைவேந்தல் நிகழ்வுகளை நடாத்த அனுமதி வழங்குவதற்காக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அங்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்கப்படுவதுடன் அந்த சட்டங்கள் சர்வதேச கடமைகளுக்கு இணங்க நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் பேரவை அமர்வுக்கு அரசாங்க தரப்பிலிருந்து வாய்மொழி அறிக்கை ஒன்றும் நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் இலங்கையில் புதிய அரசியல் பண்பாடு மற்றும் பொருளாதார சமூக வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் குறித்த அறிக்கையில் விரிவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து குடிமக்களின் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கல்லடி பிரதான வீதியில் கிராம அபிவிருத்தி வங்கிக்கு முன்னால் கடந்த திங்கட்கிழமை 3ஆம் தேதி இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே அவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி பிரதான வீதியில் கிராம அபிவிருத்தி வங்கிக்கு முன்னால் 10 பேர் கொண்ட குழுவினரால் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இதுவரை கிடைத்த தகவல்களின்படி மட்டக்களப்பு நகரை அண்டிய கல்லடி பாலத்திற்கு அருகில் இரவு நேரத்தில் மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபடும் இரு வியாபாரிகளுக்கு இடையில் கடந்த திங்கட்கிழமை மாலை வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இதையடுத்து ஆயித்திய மலையைச் சேர்ந்த குறித்த வியாபாரி உதவிக்கு தனது அண்ணனை அழைத்துள்ளார். குறித்த பகுதிக்கு அண்ணன் வருகை தந்ததை அடுத்து வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதாக சம்பவ இடத்தில் வியாபாரத்தில் ஈடுபட்ட ஏனைய நபர்களின் ஆரம்ப கட்ட தகவலாக உள்ளது. இந்த சம்பவத்தில் ஆயித்தியமலையை புறப்படமாகவும் வாழைச்சேனை பேத்தாழை பகுதியில் திருமணம் செய்து கொண்டவருமான ஒரு பிள்ளையின் தந்தையான டிலோஜன் வயது 33 என்பவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடலில் 7 இடங்களில் கத்திக்குத்து காயங்கள் இருந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தாக்குதலுக்கு பயன்படுத்திய கத்தி பாதியாக உடைந்த நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது.